கலாம் யுவி அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் நடுவர் குழுவிற்கும் என் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஆர் மகதி, நான்காம் வகுப்பு, உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மலபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். அமைதி புன்னகையிலிருந்து தொடங்குகிறது. நீங்கள் மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நினைத்து கொண்டே இருந்தால் அவ் அவர்களை நேசிக்க உங்களிடம் நேரம் இருக்காது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒருவரை பார்த்து சிரிக்கும்போது அது அன்பின் செயல், அந்த நபருக்கு ஒரு பரிசு. இது அழகான விஷயம். நேற்று போய்விட்டது, நாளை இன்னும் வரவில்லை, இன்று மட்டுமே நம்மிடம் உள்ளது. பிறருக்காக வாழாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கை அல்ல. அன்பான வார்த்தைகள் சுருக்கமாகவும் பேசுவதற்கு எளிதாகவும் இருக்கலாம், ஆனால் அவற்றின் எதிரொலிகள் உண்மையிலே முடிவற்றவை. கலாம் யுவி அறக்கட்டளை நிறுவனத்தாருக்கும் நடுவர் குழுவிற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.